வணக்கம் இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல் இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள் சார் வணக்கம் சார் வணக்கம் அந்த வார்த்தை வாயிலிருந்து எப்படி வரும் ஏன் இவங்க அமைதியா இருக்காங்க அமாங் ஈக்குவல்ஸ் ஆகத்தான் பார்க்கிறது எஸ் ஏன் நீ அமைதியா இருக்கன்ற நான் உங்களால வாய் துறக்க முடியல இங்கதான் உங்க அழிவு ஆரம்பம் இப்ப ஓபிஎஸ் இல்லைங்கிற இல்ல நோ அப்படின்னுட்டு கூட்டணிக்குள்ளே அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அல்லது புஷ் பண்ணக்கூடிய இடத்துல ஈபிஎஸ்சோட ஹோல்டு இருக்க அமைச்சா அவர்கள்கிட்ட அப்படிங்கிற இருந்தா எப்படிங்க நைனார் சொல்வார் இந்நேரம் பதிலில் ஒரு பத்து மந்திரிங்களை விட்டு பதில் கொடுத்துருக்கணுமில்ல ஓபிஎஸ் கூட்டணியில் இல்லை நைனார் தன்னுடைய வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் கூட்டணி தொடர்வது கடினமான இதாகிப் போகும் அப்படி ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு சீர்வது மாதிரி நடிக்கவாத செய்யணும் இல்லை பதிலே சொல்லாமல் இருக்காங்கல்ல இது போக்கு இப்படியே தொடர்ந்துதுன்னா தேர்தல் நேரத்தில் இது இவங்களுக்கு சீக்ஷாரங்களெல்லாம் பெரிய நெருக்கடியை உண்டாக்கும் ஓபிஎஸை பிஜேபி அகாமடேட் பண்ணணும்னு நினைச்ச அலைன்ஸ்ல நாலு சீட்டு அவங்க அவங்க சின்னத்தில் கொடுத்தா கூட ஈபிஎஸ் என்ன பண்ணுவார் அவரால் என்ன பண்ண முடியும் அவர் அங்கே அடங்கி தான் போய் அவனை கடைசி நேரத்தில் லெவன்த் அவரில் பிஜேபி விட்டு வெளில வரவும் முடியாது மேலேருந்து ஒருத்தன் பார்த்துட்ருக்கான் எல்லாத்தையும் ஆகவே போய் சிக்கலாக தான் மாற்றாங்க அவங்க தங்களுடைய சுயத்தை இழந்த எவர் ஒருவரும் கண்ணியமாக வாழ முடியாது என்பதற்கு நயனார் நாகேந்திரனோட ஸ்பீச்சே அதிமுகவுக்கு கட்டியம் கூறிக்கொண்டிருக்கிறது தான் நான் பார்க்கிறேன் இப்போ இந்த இதுக்குள்ள எண்டியக்குள்ள அடுத்து வரக்கூடிய பெரிய கட்சிகள் அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் முயற்சிகளை பார்க்குறாங்க இந்த மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பக்கம் ஐந்து மணி நான்கு மணின்னு போகிறத உடச்சி குறைக்கிறதற்கான வேலைகளையும் பாஜக வெவ்வேறு விதத்துல செய்யுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல ஒரு சீமானவர்களோ அல்லது விஜய் அவர்களோ டைரக்டா பிஜேபி இல்லாமல் வேற ஆட்களை வச்சு சில விஷயங்களை நகர்த்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது இது எந்த அளவுக்கு நம்ம நம்பலாம் சார் இருக்கலாம் எல்லாம் இந்த ஒரு ரெயின்போ அலைன்ஸாக உருவாக்கிறதுக்கான வேலைகள்லாம் அவங்க இறங்குறாங்க யாரை வேணால் சேர்க்கலாம் அவங்க கொள்கை கோட்பாடெல்லாம் எதுவாக வேணா இருந்துட்டு போட்டும் அவன் வா உள்ள வா உள்ள வந்து சேர்ந்துக்கும் அவ்வளோதான் யாரை வேணா உள்ளே அட்மிட் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸ் அவங்க திமுகவை வீழ்த்தணும் அதுக்கு எந்த எல்லைக்கும் போக பாஜக துணிந்து விட்டது அது அவங்க பா சாம பேத தான தண்டத்தை யூஸ் பண்ணி மத்திய அரசு அதிகாரம் பண பலம் அதெல்லாத்து மீடியா பலம் அதெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க அதை செய்ய தான் பார்ப்பாங்க பார்ப்பாங்க அண்ணா திமுக இதில் உஷாராக இருக்கணும் ஏன்னா ஜெயித்தாலும் அதிமுக வாழ்வு கிடையாது பிஜேபி தான் கவர்மெண்ட்டை ரூல் பண்ண போகுது நீ எதிர்த்து நின்று ஃபைட் பண்ணிந்ததுன்னா நீ ஜெயித்த பிறகு பிஜேபி உங்கள் காலடியில் வந்திருக்கும் மோடிக்கு எப்பவுமே ஜெயிக்கிறவங்கள தான் பிடிக்கும் நீ வந்து இன்றைக்கி வந்து அடைக்கலமாகி ஐக்கியமாகி சங்கமமாகி சரண்டராகி நிற்கிறீங்க நீங்கள் அதனுடைய பலன் தான் இதெல்லாம் கூட்டணி வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதம் முடியல அதுக்குள்ளே ஓபிஎஸும் ஈபிஎஸும் ஈக்குவேட் பண்ணி நல்லா கொண்டீங்க டெல்லியில இருக்க பேசல இங்க இருக்க பிஜேபி தலைவர் பேசுறாங்கன்னா அப்ப எடப்பாடி என்ன மரியாதை இந்த கூட்டணியில டெல்லிக்கான ஃபோக்கஸ் இப்போதைக்கு அக்டோபர் வரைக்கும் பீகார் தான் அவங்க அதுக்கு பிறகுதான் அதுக்கு அக்டோபருக்கு பிறகு இந்த பக்கம் உக்கிரமா திரும்புவான் அது வரைக்கும் இந்த பானையை உடைக்காம உடைக்காம வச்சுக்கணும் அக்டோபர் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த பக்கம் திரும்ப மாட்டான் அக்டோபருக்கு பிறகு இந்த பக்கம் மட்டும் தான் திரும்பி நிற்பான் ஏன்னா ஏப்ரல் எலெக்ஷன்ன்றதுனால எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார் அசாம் வேற வெஸ்ட் பெங்கால் வேற லோக்கல்லே ஸ்ட்ராங்காக எதிர் ரூலிங் பார்த்தி ஒரு இருக்காங்க ஆமா ஆமா இதுவும் கேரளா அஃப்கோர்ஸ் அது கிட்டத்தட்ட கேரளா தமிழ்நாடு அப்படிங்கிறது தான் பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரி தான் அங்கேயும் கவர்னரை வச்சு போட்டு சில வேலைகளை பார்க்கிறாங்க அப்படிங்கிற இடம் இருக்கு இப்போ உங்களுக்கு கேரளா தமிழ்நாடு இதுல கேரளா கூட எம்பி சீட்ஸ்ல டுவெண்ட்டி நைனுக்கு அவங்களுக்கு பெரிய சேலஞ்ச் இல்லை அதை விட பெரிய மேஜர் ஷேர் அந்த லயன் ஷேர்ங்கிறது தமிழ்நாடு தான் அவங்களுக்கானதான் இருக்கும் இப்ப இதுல வந்து வெறும் ஏடிஎம்கேவினுடைய இந்த இன்டர்னல் விஷயங்கள்ல சார்ட் அவுட் பண்றதோட நிற்குமா ஏன்னா அடுத்து பிஎம்கேவும் அதே மாதிரியான விஷயங்கள்ல இருக்கு இது எல்லாத்தையும் முடிச்சு அந்த அந்த பெர்ஸ்பெக்டிவ்லேயே ஒரு ஸ்ட்ராங்னு காட்டுறதுக்கான வேலைகள்ல பிஜேபி ஈடுபடுமா சார் அம்மா கதில் அமங் அமங்கு ஈக்குவல்ஸ்ன்றதுல வந்து நான் தான் மேலேன்னு அவங்க காம்பாங்க இந்த கூட்டணியில் வி ஆர் காலிங் இந்த ஷார்ட்ஸுன்றதை வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் நிரூபிப்பார்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் அதனோட ஒரு தொடர்ச்சி தான் அதாவது தே ஆர் நாட் மிஸ்ஸிங் ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா தே ஆர் நாட் மிஸ்ஸிங் எனி ஆப்பர்ச்சுனிட்டி கோ அந்நியூஸ் அதாவது கிடைக்கக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையுமே வந்து அவர்கள் நழுவ விடுவதில்லை ஏடிஎம்கேவை சிரமப்படுத்துகிற மட்டம் தட்டுற இழிவுபடுத்துகிற வேலையை பிஜேபி தொடர்ந்து செய்யுது ஓபிஎஸ் வந்து நான் இன்னமும் என்டிஏவில் இருக்காரு அப்படின்னா நைனர் என்ன பதில் சொல்லியிருக்கணும் எங்களுடைய உறவு எடப்பாடியுடன் மட்டும்தான் அதிமுகவுடன் மட்டும்தான் எங்களுக்கு உறவு என்டிஏவில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக மட்டும்தான் இருக்கிறதுன்னு சொல்லியிருந்தா அது அமித்ஷா லைனோட அலைனான லைனாக இருக்கும் மாறா ஓபிஎஸும் அலைன்ஸில் இருக்காருனா ஓபிஎஸ் இருக்காருன்றது அதில் நியூஸ் இல்லை எடப்பாடியோட ஈக்குவேட் பண்ணி ஓபிஎஸ் இருக்குதுன்னு சொல்கிறாருன்றது தான் நியூஸ் இது எடப்பாடி கூட படுகிற சவால் என்டிஏ தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையில் தான் இருக்குது அப்போ என்ல யார் இருக்காங்க இல்லைன்னு சொல்ல வேண்டியது எடப்பாடி நைனார் கிடையாது அப்போ இந்த குறைஞ்சபட்ச பொலிட்டிக்கலில் அக்யூப்மெண்ட் பொலிட்டிக்கலில் பொசிஷன் கூட ஏன் நைனாருக்கு இல்லை இது எதுலேருந்து வருது அரகன்ஸ்லேருந்து வருது அதாவது ஆந்திராவில் கூட்டணியின் தலைவராக இருக்கும் சந்திரபாபு நாயுடுவுக்கு என்ன அத்தாரிட்டி இருக்கிறதோ தமிழ்நாட்டில் என்டிய கூட்டணி தலைவரான எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த அத்தாரிட்டி இல்லைன்னு நான் புரிஞ்சுக்கலாமா அப்சல்யூட்லி ஒன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆந்திரப்பிரதேசத்தில் சந்திரபாபு நாயுடு என்டிஏ தலைவர் அவர் தான் ஹீஸ் ஆமாம் அவரை மீறி அங்கே பிஜேபி வாலாட்ட முடியாது யார் உள்ள யார் வெளியே என்டிஏன்றதை நான் சந்திரபாபு நாயுடு தான் முடிவு பண்ணுவார் தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது எடப்பாடி தலைமையில் என்ன நாம்கி ஆவாஸ் பெயரளவில் நடைமுறையில் பிஜேபியோட மத்திய தலைமை இல்லை மாநில தலைமை முடிவு பண்ணுது யார் இருக்கா யார் இல்லைன்னு நைன் ஏங்க இது வார்த்தை அன்னைக்கு அமித்ஷா அன்றைக்கி இது சொல்லியிருந்தா வேறுங்க அமித்ஷா சொல்லலை எங்கள் உறவு எடப்பாடியோட தெளிவாக சொல்லிட்டார் ஆனால் சொன்ன எடப்பாடி அமித்ஷா தான் மாநில தலைவரை விட்டு ஓபிஎஸ் உள்ளே இருக்காருன்னு சொல்லிட்டாரு இந்த பதில் வந்து மத்திய பி பிஜேபிக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய பதில்னு தெரிஞ்ச காரணத்தால் தான் நைனார் அந்த பதிலே சொல்கிறார் நான் த இஸ் இன் ஏடிஎம் கேஸ் கோர்ட் அவங்க அமைதியாக இருக்காங்க அவங்க என்ன கணக்கு வச்சுருக்காங்கன்னு நமக்கு தெரியல இல்லை ஆளுங்கட்சி மேலே இவ்வளோ விஷயங்கள் இன்றைக்கி எல்லா மினிஸ்டர்ஸும் டார்கெட் செய்யப்படுகிறாங்களா அடுத்தடுத்து போகிறதுங்கிற போது ஒரு ஒரு உறுதியான நிலைப்பாடை எடுப்பாங்களாங்கிற ஆமாம் ரெண்டு ரெண்டு பவர்ஃபுல்லான மைட்டி சண்டைப்பட முடியாதுங்கிற தியரி படி பார்த்தா இங்கே டிவிஎஸ்சி இல்லை இங்கே இருக்கக்கூடிய சரண் தான் ஆகும் நீ வந்து டிவிஎஸ்சியோடையும் எதிர்க்கணும் இடி நாளைக்கு ஏற்றினா இடி வந்து நிற்கணும்னா டிவிஎஸ்சியும் பண்ணுறது அதான் இன்னைக்கு ஏடிஎம்கியோடய சிக்கல் இங்கே நாலு வருஷம் எடப்பாடி கவர்மெண்ட்டில் செஞ்ச தவறு கானு தவறுகளுக்கான வேலையை இன்னைக்கு கொடுத்துட்ருக்கீங்க ஒழுங்காக இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை இல்லை ஊரை கொள்ளையாச்சும் என்ன நடக்குமோ அதான் உங்களுக்கு நடக்குது ஒன்றும் நீங்கள் ஈடியை ஃபேஸ் பண்ணணும் இல்லை டிவிஎஸ்ஏ ஃபேஸ் பண்ணணும் ஆமாம் ஆட்டோமேட்டிக்காக டிவிஎஸ்ஏ ஃபேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க இடியை ஃபேஸ் பண்ண முடியும் ஏன்னா நீ ஈடியை ஃபேஸ் பண்ணுறதுன்னு முடிவு பண்ணினா டிவிஎஸ்சி ஆட்டோமேட்டிக்காக டிவிஎஸ்சியை வந்து அஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப வரும்போது டேர்ன் பண்ணதெல்லாம் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அதெல்லாம் பண்ணிக்கலாம் இடியை பண்ண முடியாது இன்றைக்கி பிடிச்சி உள்ள போட்டால் என்ன பண்ணுவேன் யாரும் வேணா உள்ளே போடலாம் இல்லை அது ஒரு வெடி வெறி பிடித்த மிருகம் அது எந்த எல்லைக்கும் போய் யார வேணால் கிடைக்கும் மோடி யாரை சொல்ல கடிக்க சொல்கிறாரோ அது போய் அந்த அந்த மிருகம் அதை கடிக்கும் நீ ஒரே நேரத்தில் ஈடியையும் ஒரே நேரத்தில் டிவிஎஸ்சியும் நீ ஃபைட் பண்ணவே முடியாது டிவிஎஸ்சி வேறவும் கேஸ் தான் போடுவான் அரெஸ்ட் கூட கிடையாது இப்போலாம் ஆனால் இடி அப்படி கிடையாது ஸ்ட்ரைட்டாக தூக்கிடுவோம் இல்லை அதனால் வசதியான போச்சு இருக்கிற சொத்தை காப்பாற்ற தாங்க இனிமேல் அரசியல் மணி ட்ரிவனாக போனதோட விளைவு தான் கே இந்த அசிங்கம் நடக்குது இந்த அவலம் நடக்கிறது அவன் வந்து எடப்பாடி இருக்கார் ஓபிஎஸ்ஸும் ரெண்டு பேரும் என்டிஎல இருக்காங்கன்னு நைனார் சொல்லுவாங்கிறான் இவங்க பிஜேபியில் எல்லாம் அமைதியாக இருப்பாங்களா அசிங்கமாக இல்லைங்க உங்களுக்கு இந்த அலையன்ஸ் எப்படிங்க உருப்பிடும் அமித்ஷா சொல்கிறாரு அவங்க அவங்க உட்கட்சி பிரச்சனைகளை தலையிட மாட்டோம் மாநில தலைவர் ஓபிஎஸ் எங்கள் கூட தான் இருக்காருன்னா இதுதான் அவங்களோட உண்மையான கருத்து அவங்க தான் ஏடிஎம்கே வேறு வழியே இல்லைங்க ஏடிஎம்கே மிகப்பெரிய விலையை கொடுக்கும் அதுக்கு அவங்க தயாராயிட்டாங்க திமுகவை வீழ்த்தறதுக்கு பிஜேபி தலைமையில ஒரு கவர்மெண்ட் வந்து அத அண்ணா திமுக நாலு மந்திரி வந்தா கூட பரவாயில்லன்ற நிலைப்பட்டு நோக்கி அதிமுக சென்று கொண்டிருக்கிறேன் செட்டிங் எம்எல்ஏ நாலு பேருக்கும் தெரியும் நம்ம ஓட்டு கேட்க போகும்போது என்ன கடந்த முறை அண்ணாமலையிலேயே அவர் மோடி படுத்தியும் அனுஷா படுத்தியோ போடல இங்க லோக்கல்ல ஜெயலலிதா எம் எம்ஜிஆர் ஆர் அவர்கள் எடப்பாடி அவர்கள் படத்தை போட்டுதான் நீங்க ஓட்டு கேட்கணுங்கிறது இருக்கு இவ்வளவு ஹியூமிலியேஷன் அப்படி ஒரு சுச்சுவேஷன் கிரவுண்ட் ரியாலிட்டி தெரிஞ்சும் எப்படி பண்றாங்கங்கிற அதுதான் அவங்களோட ஸ்டார்ட்டஜ் கூட வச்சே கழுத்தறுக்குறது கூட வச்சே இழிவுபடுத்துறது முக்கியமான விஷயம் வரும்போது எம்எல்ஏவா இருக்கவங்க எம்எல்ஏவாக போட்டி போடுறவங்க அதுக்கு வரமாட்டாங்க இப்போ அந்த மும்மொழி கொள்கைக்கு தமிழிசை கையெழுத்து இயக்கம் நடத்தும் போது அண்ணா தோ அண்ணாமலை தமிழிசையில தான் போனாங்க வானதி நைனாறு மற்ற ரெண்டு எம்எல்ஏ ஒருத்தரும் எட்டி பார்க்கல எலெக்ஷனில் கூட மோடி படத்தை எடுத்துட்டு எம்ஜிஆர் படத்தை போட்டு தான் ஓட்டு கேட்டாங்க இருபத்தாறுலையும் அப்படி தான் கேட்பாங்க ஆனால் சீன்றதை நிறுத்த மாட்டாங்க அதுதான் இவங்களோட பிரச்சனையே ரெண்டு படம் இருக்கும்போது அதிமுக அதனால இதுதான் பிஜேபியோட நிலைப்பாடு கீழே ஜெல் ஆகலைங்க கீழே வந்து தொண்டை இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க ஒரு வருஷம் ஆன்டி சென்ட் இண்டி ஆன்டி இன்கம்பன்சி வளரும் டிஎம்கே கவர்மெண்ட்டில் அது ஓரளவு உண்மை தான் அப்போ நம்ம வந்து ஜெல் இட்லான்னு அதுக்கு பிஜேபி இப்படிலாம் பண்ணக்கூடாது கொஞ்சமாக அது அமைதியாக எலெக்ஷன் வரைக்கும்போது வாழை சுட்டிக்கிட்டு இருக்கணும் காமனாக நீங்கள் ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒன்றா ஒர்க் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒரு புள்ளியில் இணையன்னு இல்லை நீங்கள் அதுக்கான டிஸ்கஷனே ஸ்டார்ட் பண்ணல டைலாகே இல்லைங்கிறது தான் பிரச்சனை இருக்குது அமித்ஷா அவர்கள் எப்பயுமே செகண்ட் சான்ஸ் பெரும்பாலும் கொடுத்ததில்ல பொலிட்டிக்கல்லி இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்க்கு பல காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அந்த கடைசி நிமிஷம் வரை அவரு பேசின பிறகும் கூட எடப்பாடி உறுதி நிலைப்பாட்டுல உறுதியா இருந்ததன் காரணமாக டிடிவி உள்ள கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த எடுக்கும் பொழுது எடப்பாடி அந்த வாய்ப்பை சரி உங்களுடைய முடிவு அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாரு இப்ப திரும்பவும் அதே வாய்ப்பை கொடுப்பாரா ஏன்னா அமித்ஷா பர்சனாலிட்டி கொடுக்கற இடம் இல்லை எடப்பாடி அவர்களுக்கு டிடிவி ஓ மற்றவர்களே உள்ள கொண்டு வரையன்ஸுக்கு போக வாய்ப்பு இருக்குங்க வேற வேற

அதாவது நீங்க இன்னொரு கட்சி ஆரம்பிச்சாலே இந்த க்ளைம் ஆட்டோமேட்டிக்கா ஆட்டோமேட்டிக்கா போய்ட்டு டிவி தெளிவா தான் அதிமுகன்னு சொல்லலீங்க கட்சியை வந்து வெளியில போனவங்க எல்லாருமே புது கட்சி தாங்க ஆரம்பிச்சாங்க எம்ஜிஆர் வந்து திமுகல வந்து கருணாநிதி தூக்கி வெளியில போது ஒரு அண்ணா திமுகனாரு தான் திமுகா அட டி தி முகாவும் அதே மாதிரி வந்து டி வெளியில போன பிறகு தான் அண்ணா திமுக நான் அவரு கிளைம் பண்ணல நீ நீங்க வந்து வெளியில போயிட்டு கட்சியும் ஆரம்பிக்காம மறுபடியும் இந்த சமாதானம் பண்ணவும் முடியாம இப்போ கோர்ட்டில் கேசை நடத்திட்டு இருக்கேன் மக்கள் மன்றத்துக்கு போக வேண்டிய நீ கோர்ட்டுக்கு போகிறேன் அதுவே எடப்பாடி இப்போ ஓபிஎஸ் போனத்தை ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாலே தனி கட்சி ஆரம்பிச்சுருந்தாருன்னா இன்றைக்கி இன்றைக்கி இந்தியாவில் இருந்துருக்கலாம் ஏடிஎம்கேக்கும் ஓபிஎஸ் கட்சிக்கும் ஏடிஎம்கேக்கும் டிடிவிக்கும் அலைன்ஸ் வந்திருக்கும் அது ஸ்ட்ராட்டஜிக் பிளண்டரு கட்சி ஆரம்பிக்கணும்னா ஓரளவு செலவு செய்யணும் நான் அதோடு நிறுத்திக்கிறேன் அதுவே இது டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்குமான பதில் எதுவும் அழுகுறப்பில் தான் பால் குடிக்கும் தனியாக இன்னைக்கு ஒரு கட்சி ஆரம்பித்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஆரம்பிச்சிருக்கணும் மூணு லட்சம் ஓட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வாங்கும்போது ஓரளவு செல்வாக்கு இருக்கிற ஜாதி ஓட்டு இருக்குது ஒரு முப்பது தொகுதியில் ஒரு பார்ட்டியை ஃப்ளோட் பண்ணி அக்ரஸிவாக ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு எதிராக பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருந்தா இன்றைக்கி ஒன்று மதிச்சிருப்பாங்க நீ ஸ்டாலின் கவர்மெண்ட் எடுத்துல எந்த பிரச்சாரமும் பண்ண முடியாது ஓபிஎஸ் அவ்வளோ ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்குது பலாயிரம் கோடி ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர் ஓபிஎஸ் எதிர்கொண்டு இருக்காரு இது ஸ்டாலினே போய் கவர்னர்கிட்ட கொடுத்த பெட்டிஷனு ஆகவே இவங்களால் வந்து மத்திய அரசாங்கத்தையும் மோதிரிக்க முடியும் ஓபிஎஸால் மோடியையும் எதிர்க்க முடியாது ஸ்டாலினையும் எதிர்க்க முடியாது எடப்பாடியையும் ஒரு எடப்பாடியையும் எதிர்க்க முடியாது அக்ரெசிவ் ஒன்றால் எதிர்க்க முடியாது அதனால் வந்து ஓபிஎஸ் வந்து தூக்கி பிடிப்பது பாஜக அதிமுகவை சீண்டிக்கிறது அதிமுகவுக்கு இந்த கூட்டணியில் பாஜக கூட்டணி என் தமிழ்நாட்டில் எந்த மரியாதையும் இருக்காது அதிமுகவை தி பாஜக மிக மிக மோசமாக மரியாதை குறைவாக கண்ணிய குறைவாக தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஒருவனை எப்படி நடத்துமோ அப்படித்தான் நடத்தும் என்பதற்கு நயனார் இதனுடைய பேச்சே ஒரு எடுத்துக்காட்டு அதிமுக தொண்டர்கள் தான் யோசிக்க வேண்டும் அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா அவர்கள் அறிவித்து ஒரு மாதம் முடிஞ்சிருக்கு இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் ரெண்டு பேருமே எங்கள் கூட்டணியில் தான் இருக்காங்க அப்படின்னு நைனார் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் எடப்பாடி பழனிசாமியை சீண்டக்கூடியதாக இது இல்லையா அதிமுக பாஜக எப்படி ஜெல்லாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்குல்ல நைனாரோடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி பார்க்குறீங்க சார் இல்லைங்க இந்த பதில் நைனாரோட பதிலேருந்து அதிமுக புரிந்து கொள்ள வேண்டும் சிறிதளவுக்கு கூட ஒரு குண்டுமணி அளவுக்கு கூட அவர்களுக்கு பாஜகவில் எந்த மரியாதையும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் சரி ஓபிஎஸ் இஷ்யூ எடப்பாடியை பொறுத்தவரைக்கும் சீரியஸ் இஷ்யூ ஒரு விஷயத்தில் அவர் கடந்த மூன்று ஆண்டுகளாக உறுதியாக இருக்கார் ஓபிஎஸை மீண்டும் உள்ளே சேர்த்துக்க மாட்டான் அதுக்கு நான் எந்த எல்லைக்கும் போவேன்னு அவர் உறுதியாக இருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அவர் ஓபிஎஸ் தனியாக தான் போய் நின்றார் ரெட்டைலுக்கு எதிராக நின்று மூணு லட்சம் ஓட்டு வாங்கினேன் அவர் ஓபிஎஸ் ஏடிஎம்கே பிஜேபி அலைன்ஸை கடந்த மாதம் சென்னையில் உறுதிப்படுத்தும்போது அமித்ஷா கிட்டே கேட்கும்போது அமித்ஷா சொன்னது நாங்கள் வந்து அதிமுக தலையிட மாட்டோன்னார் இப்போ நயனார் நாகேந்திரன் ஓபிஎஸ் எங்க கூட்டணியில் தான் இருக்காருன்னா அது என்னது இது இவர்கள் வாயில் வந்ததெல்லாம் பேசுவாங்க பல குரல் மன்னர்கள் இவங்க எல்லா விதமான பாஷையும் பேசுவாங்க இவங்க வாயில் தோன்ற இதெல்லாம் பேசுவார்கள் என்பதற்கு நயனாரோட ஸ்பீச்சும் அமித்ஷாவோட ஸ்பீச்சும் உதாரணம் இது வரும் காலங்களில் வந்து இந்த தேர்தல் இந்த கூட்டணி எப்படி போவோம் இது உருப்பிடுமா இந்த கூட்டணி என்ற பெரிய கேள்வியை தான் எழுப்புது ஏன்னா ஓபிஎஸ் விவகாரம் லைஃப் அண்டத் இஷ்யூ எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ப்ரஸ்டிஜியஸ் இஷ்யூ அமித்ஷா ஷா அவங்க உள் விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டணும் ஆனால் நைனார் சொல்றாரு அவங்க எங்க கூட்டணியில் தான் இருக்காரு எங்க கூட்டணியில் இருக்காருன்னா அவர் தனி கட்சி வைக்கல அவர் தனி கட்சி வைக்கல அவர் ஏடிஎம்கேக்குள்ளேதான் இருக்கார் ஏடிஎம்கே ஏடிஎம்கே தன்னை கிளைம் பண்றது இருந்து சஸ்பெண்ட் ஆனவர் அவர் எங்க கூட்டணியில் இருக்காருன்னு எப்படி சொல்ல முடியும் அது எடப்பாடிய சீண்டி பார்க்குற சவால் விடுற வேலை இல்ல எடப்பாடி தான் பதில் சொல்லணும் இதை அதாவது இந்த அளவுக்கு சுயமரியாதையை பாஜக காலடியில் வைத்து விட்டு அதிமுக அந்த கூட்டணியில் எப்படி தொடர முடியும்னு தெரியல நான் மறுபடியும் சொல்றேன் தேர்தல் நேரத்தில் இவங்களுக்கு பெரிய சிக்கலாக உருவாகும் சீட் அலோகேஷன்ல பிரச்சனை வரும் இப்போ அவரு எடப்பாடி ஓபிஎஸ் கேட்கற தொகுதியை பிஜேபி அவருக்கு ஒதுக்குதுன்னா எடப்பாடி அங்கே என்ன பண்ணுவார் பிரச்சாரம் பண்ணுவாரா இல்ல இவருக்கு அவர் வந்து இப்ப இவ்வளவு தொகுதியை நீங்க பிஜேபிக்கு ஒதுக்குறீங்க அதுல அதிமுக அவரை போட்டார் என்ன பண்ணுவீங்க அல்லது அவர் பிஜேபியில போய் சேர்ந்துட்டாரா ஆகவே இது வழக்கமாக பிஜேபி தன்னுடன் கூட்டணி சேரக்கூடிய கட்சிகளை அழிக்கும் கப்ளீகரம் பண்ணும் சாப்பிட்டு ஏப்ப விடுன்றதுக்கு இதுவும் ஒரு உதாரணம் தன்னை எதிர்ப்பவர்களை பிஜேபி எதிர்த்து அழிக்கும் கூட்டணி சேருபவர்களை உள்ளே வைத்து அழிக்கும் தங்களை தவிர வேறு எந்த கட்சியும் இந்தியாவில் இருக்கக்கூடாது என்பது தான் அவர்களுடைய நோக்கம் இவ்வளவு நடந்த பிறகு அந்த கூட்டணியில் போய் எடப்பாடி சேர்வது என்பதும் பிஜேபியோடு தோழமை கொண்டாடுதும் அறுவறுப்பானது தான் அதில் எந்த இல்லை நான் சொல்கிறது இதில் என்னன்னா நம்ம கூட ஒரு பக்கம் விடுங்க என் ஒப்பீனியன் உங்கள் பக்கம் ஒப்பீனியன் ஒரு பக்கம் விடுங்க அது அறுவறுப்பானதோ அமைதியானதோ அழகானதோ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் இந்த போக்கு வரும் நாட்களில் தேர்தல் நெருக்கத்தில் சீட் அலொக்கேஷனில் என்ன பிரச்சனையும் உண்டாக்கும் இன்றைக்கி ஓபிஎஸ் எங்கள் ஆளுன்னு சொல்லக்கூடியவங்க நாங்கள் சீட் அலொக்கேஷனில் ஏடிஎம்கே எப்படி நடத்துவாங்க கண்ணியமாக நடத்துவாங்களா இது வரக்கூடிய சம்பவங்களுக்கான கட்டியங்கூறும் நிகழ்வுன்னு தான் நான் பார்க்கிறேன் இந்த க இந்த அலையன்ஸ்னால் ஒன் இயர் இருக்குது இந்த அலையன்ஸ் வந்து ஒரு அஇஅதிமுகவுக்கு கண்ணியம் மிக்க ஒரு அலையன்ஸாக இருக்காது பாஜக சொல்படி கேட்டு ஆடக்கூடிய பாஜகவுடைய கொத்தடிமைகளாகத்தான் அதிமுக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இவருடைய பேச்சு எடுத்து காட்டுகிறது நைனாருடைய பேச்சு எடுத்து காட்டுகிறது ஏடிஎம்கே ஏதாவது எதிர்மனை ஆற்றியதான்னு எனக்கு தெரியல ஏன் ஏடிஎம்கே அமைதியாக இருக்குது கூட்டணி ஃபார்ம் ஆன பிறகே அவங்க எதுவும் அத பத்தி கூட இருக்குன்னே மாதிரி தெரியல ஏடிஎம் ஏடிஎம்கே தனியா அவங்க போராட்டம் கூட ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க பிஜேபி தனியா அவர் யாத்திரை போயிட்டு இருக்காரு அண்ணாமலையினுடைய சுற்றுப்பயணத்துக்கு எல்லாம் அனுப்புனாங்க அனுப்பினாங்க ராணுவ வீரர்களுக்காக திரங்கா யாத்திரைன்னுட்டு நிட்டு நைனார் போறாரு பட் அவங்க அதுல தொண்டர்களே கூட போய் கேடாஸ் கலந்துக்கிறது கூட எதுவும் மூவ் பண்ணல ஒரு பாயிண்ட் இருக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் ரோட்டம் கீழ ஜெல்லாவே இல்ல பொண்ணு தலைவர்களும் ஜெல்லா தொண்டர்களும் ஜென் அது கூட பரவாயில்ல என்ன கேட்டா ஆனா இன்னைக்கு வந்து மேஜர் இஷ்யூ ஓபிஎஸ் இபிஎஸ் இஷ்யூ ஓபிஎஸ் கூட்டணியில தொடராருன்னு சொல்றாங்கன்னா அது இபிஎஸ்க்கு சீண்டிப்பா இபிஎஸ் சீண்டி பாக்குற வேலை அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் என்பது அண்ணாமலை சொன்ன அந்த ஸ்டாண்டே கண்டினியூ ஆகிற மாதிரி இருக்கு அப்போ இவங்க பிரிஞ்சிருந்தாங்க எலெக்ஷனுக்கு பிறகு ஓபிஎஸ் கைக்கு கட்சி வரும் டிடிவி என்ன அங்கே இருப்பாருங்கிற மாதிரிலாம் பேசினது அந்த ஸ்டாண்டை நோக்கி இது நாளைக்கு நகரமாங்கிற சந்தேகம் எடப்பாடிக்கு இப்போ வரக்கூடிய சூழல் இருக்குதுல்ல இவ்வளவு அதாவது இப்போ இது திரும்ப பேசும்போது என்டிஏ கூட்டணிங்கிறாங்க என்டிஏ கூட்டணின்னா அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணிங்கிற இடத்துக்கு வரலங்கிறதும் ஏடிஎம்கே தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க சார் இது கீழே ஜில்லாவுமான்ற டவுட்டு தாங்க ஏன்னா வந்து திமுக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளி மட்டும் இவங்களை ஜில்லாய்க்கூட நம்ம நம்புகிறோம் நான் கூட நம்புகிறேன் ஆனால் இந்த முரண்பாடுகள் இருக்குல்ல அதிமுக விவகாரங்களில் தொடர்ந்து மூக்க நுழைக்கக்கூடிய முரண்பாடு வந்து இவங்களுக்கு பெரிய சிக்கலில் தான் கொண்டு போய் முடியும் அதுதான் அண்ணாமலை பண்ணார் அண்ணா அண்ணாமலையோட பாத யாத்திரைக்கு ஏடிஎம்கேலேருந்து ஆள் அனுப்புகிறாங்க ஆனால் பாத யாத்திரையில் போகும்போது அவர் ஜெயலலிதா விமர்சனம் பண்ணுறாரு ஏடிஎம்கே விமர்சனம் பண்ணுறாரு எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணுறாரு அதில் தான் வந்து உடையுது கூட்டணி இப்போ அதே போக்க இவங்க தொடர்றாங்கன்னா இந்த கூட்டணி கீழே ஜெல்லாவாது கேடர்ஸுக்கு ஓட்டுக்கூட மாட்டான் இப்போ பத்தி பற்றி இப்படிலாம் பேசும்போது அது அது வந்து மன எரிச்சல்தான் அவங்களுக்குள்ள ஓட் ட்ரான்ஸ்ஃபரை ஓட் ட்ரான்ஸ்ஃபரை காலி பண்ணிடும் இசை திமுக எதிர்ப்பு என்பது இவங்களுக்கு வலு சேர்க்கிறதுன்றத நான் ஒத்துக்கிறேன் அது பிஜேபி எதிர்ப்பு கூட மட்டுப்படும் கீழே போயிடும் ஸ்டாலின் வேணுமா வேணாமான்றதான் இருபத்தாறில் கேள்வி அணிக்கும் ஆனால் அதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏடிஎம்கே பிஜேபிக்கு இடையிலான ஒரு இணக்கம் இருக்கணும் ஒருத்தர் ஒருத்தர் கால வர பேச்சுக்களை பேசக்கூடாது ஒவ்வொரு பார்ட்டிக்கும் ஒரு ஹோலிகவ் இருக்கும் அதை நீ தொடக்கூடாது திமுகனா கலைஞர் அண்ணா திமுகனா ஜெயலலிதா இந்த ஹோலி கவை நீ தொட முடியாது தொடரின்னா அங்கே நீ இருக்க முடியாது இட்ஸ் வெரி சிம்பிள் அப்படி பார்க்கும்போது நீ போய் அங்கே ஓபிஎஸ் ஓபிஎஸ் விவகாரத்தை பற்றி எடப்பாடி அவரும் இருக்கார் இவரும் இருக்காருன்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு ஆணவமான பதில் இது கீழே உறுப்பிடாது இந்த அலையன்ஸ் உருப்பிடாது இப்படி போச்சுன்னா உருப்படாது அதை நான் உறுதியாக சொல்கிறேன் ஏன்னா கடந்த காலத்துல காங்கிரசும் தமிழ் மாநில காங்கிரசும் வரும்போது ரெண்டும் தனித்தனி கட்சி அவங்க ரெண்டு பேரும் எலெக்ஷனுக்கு பிறகு ஏடிஎம்கே கூட போய் சேர்ந்ததுங்கிறது வேற ஒரு ஸ்டோரியா போயிடும் இவர் இன்னமும் அந்த கிளைம் பண்றாரு இன்னும் சிவில் டிஸ்பியூட் பெண்டிங்ல இருக்கு எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்க தொடங்கி இருக்கிறது எடப்பாடிக்கு எதிராக அவர் போய் பெட்டிஷன்ஸ் போட்டுட்டு இருக்காருங்கிற அலைவா வச்சுட்டு இருக்காங்க வச்சுட்டு இருக்காரு சரியா சொன்னீங்க தன்னோட லீகல் ஃபைட் அவர் எடப்பாடிக்கு எதிராக தொடர்ந்து நடத்திட்டு இருக்கும்போது போது பொலிட்டிக்கலாம் எடப்பாடிக்கு எதிராக அவர் பேசிட்டு இருக்கும்போது அவர் எங்க கூட்டணியில இருக்காருன்னு எப்படி சொல்ல முடியும் அது சீண்டி பார்க்குற வேலை நிச்சயமாக சீண்டி பார்க்குற இது வாய்ப்பு அண்ணா அதிமுகவோட பவரை அண்டர்மைன் பண்ணுறதில் பிஜேபி உறுதியாக இருக்குது அதாவது எவ்வளோ தூரம் அதிமுகவை இழிவுபடுத்த முடியுமோ அவ்வளோ தூரம் பிஜேபி இழிவுப்படுத்துது பிஜேபியோடு சேர்ந்த எந்த கட்சியும் கடைசியில் கரைஞ்சு போவோம் காணாமல் போவோம் காலாவதியாக போவோன்றது அதிமுகவுக்கு புரியல அதுக்கு உதாரணம் சரியான உதாரணம் சிவசேனா இன்றைக்கி அதை ஒரு பொட்டி பாம்பை அடிங்கி கீழே போட்டு உட்கார வச்சிட்டோம் ஒரு நாம்கி ஆவாஸ் தான் ஒரு ஷிண்டே மந்திரிங்க

பிஜேபி அண்ணா திமுகவை கபடிகரம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் திமுகவை அழிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் அதிமுக பிஜேபியோட போய் சேர்ந்தது அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த முயற்சியில் அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது அதிமுகவை பிஜேபி அழிக்காமல் விடாது எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நான் சொல்கிறேன் அது வந்து பிஜேபியோட போன ஒவ்வொரு பெரிய கட்சியும் என்ன நடந்ததோ அதுதான் அதிமுகவுக்கும் நடக்கும் அதற்கான தெளிவான அறிகுறிகள் தான் நாம் இப்பொழுது பார்ப்பதெல்லாம் இந்த அறிகுறிகளெல்லாம் அதுதான் நமக்கு உணர்த்துது அடுத்து அதிமுக என்ன நடக்கப் போகிறது என்பதுதான் தான் இந்த அறிகுறிகள் நமக்கு உணர்த்துகின்றன ஏன்னா இப்போ இந்த இடத்துல பிஜேபி சேர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கான பெனிஃபிட் என்னவா இருக்குங்கிற ஒரு கொஷின் இருக்கு எஸ் ஏடிஎம்ஜே கேட்சே ஒர்க் பண்ணக்கூடிய முடியாத இல்லை ஓட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்கிற ஒரு சூழல்ல இருக்காங்கன்னா பிஜேபி எதுக்கு இந்த மெனக்கிட்டு இந்த கூட்டணி அமைச்சு நாளைக்கு வேற பிளேஸை கூப்பிட்டு வரணுங்கிற ஒரு இந்த அலைன்ஸ் மே மேல போறது கஷ்டம் ஃபைட் பண்றது கஷ்டம் ஜெயிக்கிறது கஷ்டம் அது எல்லாத்தோட முக்கியமா அதிமுகன்ற கட்சியை உள்ள வந்து பிஜேபி உள்ள வச்சு அழிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கும் தேய் தேய்க்க வைக்கும் மொத்தமாக அழிச்சு கதையை முடிக்கும் அதை நோக்கி தான் அண்ணா தேமுகா போகுது தான் தலையில் தானே அண்ணா தேமுகா கொல்லியை வைத்து கொண்டு விட்டது அப்படி தான் நான் பார்க்குறேன் இது திமிங்கலம் அது உள்ளே நீங்கள் போனீங்கன்னா அது ஆக்டபஸ் அந்த ஆக்டபஸ் வந்து உங்களை கபலீகரம் பண்ணாமல் விடவே விடாது நயினரோட வார்த்தைகள் வந்து ரொம்ப சீரியஸான வார்த்தைகள் அப்ப விரிவான உரையாடல் நைன்டி எயிட்டில் அந்த தோல்விக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் அந்த ஒன்றரை ஆண்டுகளில் அவங்க சென்டராக இருந்து எல்லாத்தையும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கிறத பார்க்குறோம் இது இது மீண்டும் ஒரு தோல்வி என்றால் அதிக ஸ்டேக்ஸ் எடப்பாடி அவர்களுக்கு தான் இருக்கிறது அவர் அதை எப்படி ரெஸ்பான்சிபிளாக ஹேண்டில் பண்ண போகிறாருங்கிறது அவருக்கானது என் கூட்டணி கட்டமைக்கிறது அப்படிங்கிற விஷயங்கள் எப்படி அமித்ஷா கால்ஸ் எடுக்க போகிறாரு இதை இன்னும் பெரிய ஒரு ரெயின்போ கோயில் லிஸ்ட்னா கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது எல்லா கட்சிகளும் திடீர்னு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் போட்டுறாங்கன்னும் போது எலெக்ஷனுக்கான அந்த ஃபீவரை ரொம்ப ஏரியாவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க மேபி ஒரு இந்தியா லைன்ஸ் ஃபோட்டோ வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்த மாதிரினு ஒரு பிளானை பண்ணுறாங்க பட் அங்கே கடைசியில் நிதிஷ்குமார் ஒரு மாதிரி இங்கே எதுவும் ஆகுதா என்னங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் உங்கள் நேரத்துக்கு கருத்து சார்